சமூக நீதி காத்த வீராங்கனை 69% இடஒதுக்கீடு வந்து யாருக்குமே இல்லாத தைரியம் அது. கலைஞருக்கே கூட அந்த தைரியம் கிடையாது. ஏன்னா இடஒதுக்கீடு 50%லேருந்து 69%ஆக தூக்குனதுன்றது அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நோக்கி நகர்த்துச்சு. அதுக்கு வந்து அரசியல் சட்ட பாதுகாப்பு 9th ஷெட்யூலில் கொடுத்து அதை ஜுடிஷியல் பர்வியூலேருந்து அவங்க எடுத்தாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ அது ஜுடிஷியல் பர்வியூவில் இருக்குது. 9th ஷெட்யூலில் சேர்த்ததும் ஜுடிஷியல் பர்வியூக்கு தான் இப்போ சொல்லிட்டான். எனி டைம் தலை மேலே தொங்குற கத்தியை. பட் ஒரு 30 ஆண்டுகள் அவங்க ஓட்டியிருக்காங்க. 94லேருந்து 2024 30 ஆண்டுகள். அஃப்கோர்ஸ் அவர் வீரமணி, கி வீரமணி, திராவிடர் கழக பொதுச் செயலாளர், அவர் தான் வந்து அந்த ஐடியாவையே கொடுத்தார், 9th ஷெட்யூலில் சேர்க்கணுன்றதும். அதன் பிறகு சமூக நீதி காத்த வீராங்கனை 94 நவம்பர் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது அவங்களுடைய தான் வந்து பிராமின் ஒரு பிறப்பால் ஒரு பிராமண பார்ப்பனர் என்றாலும் வந்து தன்னை வந்து அந்த அடிப்படையில் திராவிட திராவிடியன் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஐடியாலஜி சார்ந்தவர்கள், வாக்கு வங்கி, அவங்க அதை கருதக்கூடாதுன்றது தான் அவங்களோட எண்ணம். கலைஞர், ஜெயலலிதா ரெண்டுமே ஒரு ஜாதிக்கான தலைவர்கள் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து எல்லோருக்குமான தலைவர்கள்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.